இளவரசன் அடங்காப்பற்று செந்தூரன் அண்ணா அவர்களுடைய கவிதை நூல் வெளியீட்டு விழாவிலே பங்கு பற்றி கொண்டிருக்கின்ற எங்களுடைய வன்னி மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ சிவமோகன் ஐயா அவர்களே, மற்றும் விளையாட்டுத்துறை அதிகாரி அவர்களே, முல்லை மாவட்ட மற்றும் கலைஞர்களே, மற்றும் பாடசாலை அதிபர்களே, மாணவிகளே, அனைவருக்கும் இந்நேர வணக்கங்கள். இங்கே நான் Vanniyoor Senthuran என்று சொல்லாமல் அடங்காப்பற்று செந்தூரன் என்று குறிப்பிட்டிருந்தேன். எனக்கு நேற்றுத்தான் தெரியும் அடங்காப்பற்று என்று சொன்னால் அதுவும் வன்னியினுடைய மறுபெயர் என்று. அது நேற்று ஒரு நிகழ்விலே வவுனியாவிலே செந்தூரன் அவர்கள் ஒரு சமகால அரசியல் சம்பந்தமான ஒரு நிகழ்விலே உரையாற்றுவதற்காக வந்திருந்தார். அந்த நிகழ்விலே நானும் பங்கு பற்றியிருந்தேன். அந்த இடத்திலே வந்துதான் அவர் சொன்னார், அந்த அடங்காப்பற்று என்று சொன்னால் அதனுடைய மறுபெயர் வன்னி, அந்த வன்னிக்குத்தான் அந்த அடங்காப்பற்று என்று ஒரு பெயர் இருக்கின்றது என்று அதை ஒரு கம்பீரமாக தன்னுடைய பாணியிலே சொன்னார். உண்மையிலேயே இந்த வன்னி மண்ணை பொறுத்தவரையிலே இந்த கலை என்பது பல கலைஞர்கள், பல கவிஞர்கள், பல எழுத்தாளர்கள் இந்த வடக்கு கிழக்கிலே நான் நினைக்கின்றேன், இந்த வன்னி மண்ணிலே தான் அத்தனை படைப்புகளும் ஒரு தசாப்த காலத்துக்கு மேலாக தமிழர்களுடைய வாழ்க்கையிலே வரலாற்றிலே கூடுதலான ஒரு படைப்புகளை செய்த மண் இந்த மண். எங்களுடைய இனம் பாதுகாக்கப்பட வேண்டும், மொழி பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் முதலாவது எங்களுடைய கலை, கலாச்சாரம், பண்பாடு, எங்களோட வாழ்வியல் அத்தனையுமே பாதுகாக்கப்பட வேண்டும். அத்தனையும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இந்த கலை என்பது மிக முக்கியமானது. எங்களுடைய இனம் பெரும் நெருக்கடிகளை சந்தித்து எங்களுடைய உரிமைகளை பெறுவதற்காக இத்தனை 30 வருட காலமாக ஒரு ஆயுத போராட்டம் நடந்தது, ஒரு உச்சகட்ட போராட்டம் நடந்தது என்று சொன்னால் அது எங்களுடைய உரிமைகளை பாதுகாப்பதற்காக.
அந்த போராட்டத்தின் ஒரு அச்சாணியாக திகழ்ந்தது இந்த கலை. இந்த கலையின் ஊடாகத்தான் இந்த கலைஞர்கள், இந்த எழுத்தாளர்கள், இந்த படைப்பாளிகள் எல்லாம் மக்களுக்குள்ளே வந்து எங்களுடைய பிரச்சனைகளை கூறினார்கள். அதன் ஊடாகத்தான் மக்கள் பேரெழுச்சி கொண்டார்கள். அதனுடைய ஒரு வடிவமாகவே நாங்கள் பொங்கு தமிழ் நிகழ்வை பார்க்கலாம். இப்படி பல்வேறுபட்ட விஷயங்களை நாங்கள் எங்களுடைய இன விடுதலை இந்த கடந்த காலத்திலே நாங்கள் பார்த்திருக்கின்றோம். ஆகவே கலை என்பது ஒரு மனிதனை தட்டி எழுப்புகின்ற ஒரு ஊடகமாகவே இருக்கின்றது. இசையால் வசமாக இதயம் எது என்று கூட சொல்வார்கள். ஆகவே இந்த கவிஞர்கள் என்பவர்கள் சாதாரணமானவர்கள் கிடையாது. அவர்கள் எழுதுவது இன்று நடக்காவிட்டாலும் சில வேளைகளில் 10 வருடங்கள் கூட கடந்து நடக்கும். சில வேளைகளில் சில யுகங்கள் கடந்து கூட நடக்கும். இது கடந்த கால வரலாறுகள். நாங்கள் சாதாரணமாகவே கண்ணதாசனன் அவர்களுடைய கவிவரிகள், வைரமுத்துவினுடைய கவிவரிகள் என்றெல்லாம் பார்க்கின்ற பொழுது நாங்கள் நிஜ வாழ்க்கைக்குள்ளே தற்போது முதல் கேட்டதுக்கும் இப்போ கேட்குறதுக்கும் வித்தியாசம் இருக்கும். நாங்கள் முதல் பாடல்களாக கேட்டிருப்போம், ஆனால் இப்போ அது நடைமுறையாக எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் பார்ப்போம். அதே போன்று எங்களுடைய இனமும் இன்று ஒரு துன்பப்பட்டு துயரப்பட்டு மிகவும் இந்த 2009 இறுதி யுத்தத்திலே அழிவுற்று நாங்கள் ஒரு மீளாத ஒரு நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த சூழலிலே எங்களுக்கு பல நல்லவர்களை விட பல வல்லவர்களே தேவைப்படுகின்றார்கள். அந்த வல்லவர்களை நாங்கள் உருவாக்க வேண்டிய காலத்திலே தள்ளப்பட்டிருக்கின்றோம். அந்த வல்லவர்களாக ஒருவராகவே நான் இந்த வன்னியூர் அடங்காப்பற்று செந்தூரன் அவர்களை நான் பார்க்கின்றேன். அவர் ஒரு கலைஞனாக, ஒரு சட்டத்தரணியாக, ஒரு முகாமைத்துவம் உள்ளவனாக, ஒரு அரசியலை அலசி ஆராய்ந்து பகுப்பாய்வு செய்து அதனை சொல்லக்கூடியவராக இந்த வன்னி மண்ணிலே வளர்ந்து வருகின்ற அவருக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த சந்தர்ப்பத்தை இந்த இடத்திலே எனக்கு தந்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.